ஸ்டார்ட்.
வணக்கம், என் பேர் வினிதா. முதல்ல தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டுக்காக போராடுற என்னோட சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நான் எதுக்காக பண்றேன்னா, ஸ்பெஷல் டெடிகேஷன் டு திரு ஐயா சுப்பிரமணிய சாமி, திருமதி ராதாராஜன். முதல்ல நம்ம ஐயா சுப்பிரமணிய சாமி பயங்கர படிப்பெல்லாம் படிச்சு ப்ரொஃபஸரா இவர் எப்படி ஆனாருன்னு எனக்கு நிஜமா தெரியல. எப்படி கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் இன்னும் இவரை வெளியில விட்டு வச்சிருக்காங்களோ எனக்கு புரியல. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தமிழர்கள்லாம் பொறுக்கிக்கலாம். தாலிய எடுத்து கொடுங்கன்னா கட்ட போன பண்ணாட பரதேசினி. ஆஹ் பொறுக்கி யார் நீயா நானா? உங்கதான் ஊரே சிரிச்சுது, நீ யார வச்சுட்டு இருந்த யார வச்சுட்டு இருக்க? அதாவது ஏற்கனவே தமிழ்நாட்டுல பிராமணர்கள்னா மதிப்பே இல்லை. நான் ஒரு பிராமண பொண்ணுதான், நிறைய இடத்துல பிராமின்ங்கிறதுக்காக அசிங்கப்பட்டிருக்கோம். இந்த ஜெனரேஷனை பிராமின்ஸ்னு சொல்லிக்கவே அசிங்கப்படுற லெவலுக்கு கொண்டு வந்து விட்டதே உங்களை மாதிரி ஆட்கள் தான். அப்படி எல்லாரும் பிராமணர்களும் மத்தவங்களும் சேர்ந்துதான் போராடிட்டு இருக்காங்க. எந்த ஜாதி மத பாகுபாடும் இல்லாம, எந்த ஒரு தவறும் நடக்காம, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காம போராடிட்டு இருக்காங்க. நீங்க அங்க உட்கார்ந்துகிட்டு அப்படி இப்படின்னு ட்விட்டர்ல பதிவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் செருப்பு குண்டு அடிக்கிறதா, வாரியில குண்டு அடிக்கிறதா, இல்ல காரி மூஞ்சிலேயே துப்புறதான்னு எனக்கு தெரியல. அடுத்து திருமதி ராதாராஜன் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. அவங்கள மாதிரி சொல்ல முடியவே முடியாது. ஃப்ரீ செக்ஸ்னா வந்து எல்லாரும் கூடுவாங்களா இதே மாதிரி. அந்த அம்மையார் அப்படிதான் பிறந்தாங்க போல் இருக்கு. அதனாலதான் இவ்வளவு விவரம் அவங்களுக்கு தெரியுது. உங்க வயசுக்கேத்த பேச்சு இருக்கணுமா வேண்டாமா? வயசானா ஒரு அனுபவத்துல எவ்வளவு அந்த ஜெனரேஷனை நீங்க வழிநடத்தி கொண்டு போகணும். நீங்க என்னடானா ஃப்ரீ செக்ஸ் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? சோறு தானே திங்கிறீங்க. இதே விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழுது கொடுக்குற சோறை திங்கிறீங்களா, இல்ல சோத்தை விட்டு விட்டு வேற எதுனா திங்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சாகணும். தமிழ்நாட்டு பக்கம் வாங்க, என்ன ஃப்ரீ செக்ஸ் சொன்னீங்கல்ல, மெரினா பக்கம் வாங்க, என்ன உங்களை வச்சு செய்யறோம் நாங்கெல்லாம், ஆம்பளை பொம்பளை எல்லாம் வச்சு செய்யறோம். அப்புறம் ஃப்ரீ செக்ஸ் வந்து பண்ணலாமா வேண்டாமா நீங்க போய் சொல்லுங்க. உங்களால வர முடியல அப்படின்னா உங்க வீட்டுல பொண்ணு, மருமக, பேரன், பேத்தி இருந்தா அனுப்பிச்சு விடுங்க. என்ன முடிஞ்சா நல்லது செய்யுங்க, முடியலன்னா மூட்டு போங்க. ஆஹ் இருக்கிறவங்களையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. அங்க மழை வெயில் பனி எதையும் பார்க்காம ஏழு நாளா அப்படி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும், மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இதுலயும். தமிழச்சின்னு சொல்ல இப்பதான் நான் பெருமைப்படுறேன்.
எவன்லாம் வந்து ஹிந்திய கத்துக்கோன்னு சொன்னாலும் அவன்லாம் இன்னைக்கு தமிழ்ல ட்விட்டர்ல பதிவிடுறான். நீ என்னடானா இதே மண்ணுல பிறந்துட்டு இதே விவசாய நெஞ்ச இதே த- த- இதுல வந்த பஞ்சுல நெஞ்ச த- புடவைய கட்டிக்கிட்டு நீ வாய் பேசுற, வெக்கமா இல்ல உனக்கு? உன்னால முடிஞ்சா நல்லா செய், முடியலன்னா ஆட்டுக்களை சாத்திண்டு நவத்வாரத்தி சாத்திண்டு பொத்திண்டு போங்க.